Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற ஒரு பூனை கீழே விழும்போது இன்னொரு பூனை ஹீரோ மாதிரி வந்து உடனே ஹெல்ப் பண்ணியிருக்கு. விழுந்துருவோமோன்னு நினைக்கும் போது இன்னொருத்தர் கை கொடுத்து தூக்கி விடும்போது அது பெரிய உதவி தான். இது ஒரு குட்டி பூனை, அதனால அந்த தாய் பூனை ரொம்ப பாதுகாப்புக்காக பக்கத்திலே நின்று இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஸ்கிப்பிங் விளையாடிட்டு இருக்கிற குட்டி குட்டி டாக்ஸை தான் பார்க்குறோம். இந்த குட்டி டாகெல்லாம் விளையாடுறதுல ஆச்சரியம் இல்லை. ஆனால் இங்கே பாருங்க, பெரிய கரடியே ஸ்கிப்பிங் விளையாடுது. கரடியால் இப்படி மனுஷங்க மாதிரி ரெண்டு காலில் கூட நிற்க முடியும். எவ்வளோ சந்தோஷமா விளையாடுது பாருங்க. கொடூரமான ஒரு கரடி குதிச்சு குதிச்சு விளையாடுதுன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? அடுத்தது இங்க இந்த வீடியோல மூணு கோழி குஞ்சுகள் ஒன்னா நிக்குது. இந்த பூனைக்கு சேட்டையை பாருங்க, போற போக்குல ஒரு கோழி குஞ்சியை தட்டி தள்ளிட்டு போகுது. பக்கத்துல இருந்த கோழி குஞ்சு கொஞ்சம் கூட யோசிக்கல, உடனே வேகமா அதை கொத்துறதுக்காக ஓடி வந்திருக்கு. பாசம்னா இப்படித்தானே இருக்கணும். ஒரு ஆபத்து அப்படின்னா முதலால ஓடி வரணும். பூனை இதை கொஞ்சம் எதிர்பார்க்கல தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாதாள சாக்கடையில இருந்து ஒரே ஒரு எலிக்குட்டி தான் முதல்ல எட்டி பார்த்தது. கடைசியில பார்த்தா டஜன் கணக்குல மேல வந்து எட்டி பார்த்துட்டே இருக்குது. ஒரு பெரிய குடும்பமே உள்ள இருக்குது போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப பொறுப்பா உட்காந்து எவ்வளவு அழகா கேட்ச் பண்ணுது பாருங்க அந்த குரங்கு. கையில கேட்ச் பிடிக்கிறது கூட பரவாயில்ல, ஆனா இது கரெக்டா வாயிலே கேட்ச் பண்ணி கடகடன்னு சாப்பிட்டுட்டே இருக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பைக்ல போயிட்டு இருந்த ரெண்டு பேரும் எதிரில் ஒரு சிங்கம் நடந்து வரதை பார்த்து கதி கலங்கி தான் போனாங்க. போகவா வேண்டாமா என்ன செய்யறதுன்னு தெரியாத ரொம்ப திகிலான நிமிடங்கள் தான். ஆனா ரெண்டு பேரும் யோசிச்ச அளவுக்கு அப்படி ஒண்ணு நடக்கல. இந்த சிங்கம் மெதுவா வந்து சத்தமே இல்லாம அது பாட்டுக்கு நடந்து போகுது. நம்ம முன்னாடி வந்தது சிங்கம் தானா அப்படின்னு மறுபடியும் திரும்பி திரும்பி பார்க்க வேண்டியதாயிடுச்சு. அவ்வளோ அமைதியான சிங்கம். நான் யார் வம்புக்கும் போறதில்லைன்னு அது பாட்டுக்கு ஒதுங்கி போகுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல இருட்டுல மான் ஒன்று தண்ணி குடிச்சிட்டு இருக்கிற நேரம் எங்கிருந்தோ பாஞ்சு வந்த சிறுத்தை யோசிக்கிறதுக்கு கூட நேரம் இல்லை, அதுக்குள்ள தூக்கிட்டு போயிடுச்சு. பின்னாடியே இதை ஒரு அணில் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கு. நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு வேகமா மறைஞ்சிக்கிட்டது. சிறுத்தையோட பலமே இதுதான், பக்கத்துல வர்றது வரைக்கும் எந்த சத்தமும் கேட்காது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு தவளையோட போராடிட்டு இருக்கிற ஒரு கொக்கை தான் பாக்குறோம். இதுல யாரு யாருக்கிட்ட மாட்டி இருக்கிறான்னு தெரியவே இல்லை. தவளையை இவ்வளவு தூரம் பிடிச்ச கொக்கால அதை சாப்பிடவும் முடியல. தவளையும் ரொம்ப கொழு கொழுன்னு குண்டா இருக்குது. தண்ணிக்குள்ள ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்குது போல. அதனால உள்ள இருந்து தூக்கி தூக்கி தரையில போட்டுட்டே இருக்குது. இந்த தவளை மறுபடியும் மறுபடியும் தண்ணிக்குள்ளே ஓடுது. இதை பார்த்து இந்த கொக்குக்கு கோபமா வருது. கடைசியில தவளையை விட்டுட்டு நான் வேற பக்கமா போறேன்னு கொக்கு அந்த பக்கமா திரும்பி போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாம்பு கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு போராடுற ஒரு பச்சோந்தியை தான் பாக்குறோம். இது பிளாக் மாம்பா அப்படின்னு சொல்ற ரொம்ப விஷம் வாய்ந்த பாம்பு. மரத்திலே மரத்தோட கலர்லயே சேர்ந்து தொங்கிட்டு இருக்கு. கருப்பா இருக்கிற இதோட கண்ணை வச்சுதான் அந்த பாம்பையே அடையாளம் கண்டுபிடிக்க முடியுது பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது குதிரை சவாரி தெரிஞ்சாதான் குதிரை மேல ஏற முடியும். அதே மாதிரி தான் ஒட்டக சவாரி தெரிஞ்சாதான் ஒட்டகத்துக்கு மேலே ஏறணும். இல்லைன்னா இப்படித்தான் தாறுமாறா கீழே விழ வேண்டியது இருக்கும். ஆள் மேலே ஏறினதும் உடனே இந்த ஒட்டகம் எந்திரிச்சு முதல் வேலையா கீழே தள்ளி விட்டுருக்கு. ஒட்டகம் தானே சாந்தமான விலங்குன்னு நினைச்சிருப்பாங்க போல. ஆனா இது வாயால கவ்வியே கீழே தூக்கி போட்டுடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல குட்டி யானையை நம்பி பக்கத்துல நின்னது எவ்வளவு பெரிய தப்பா போச்சு பாருங்க. அது கூட நின்று ஒரு போட்டோ எடுக்கிறதுக்குள்ள இவ்வளவு வேலை பார்த்துடுச்சு.
ஜாலியான யானையாக இருந்தாலும் பக்கத்தில் நிற்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும் தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இவ்வளோ பெரிய அழகான கொம்போடு இருக்கிற இந்த மானை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு பின்னாடி நின்று இருக்கிறாரு. இதை பார்த்த மானை எந்திரிச்சு ஒரு முறை முறைச்சதும் ஆள் அப்படியே கீழே விழுந்துட்டாரு. இவ்வளோ பெரிய கொம்பால யாரு குத்து வாங்குறது? அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப அட்டகாசமாக லுக்கு விடுற ஒரு கழுகு தான் பார்க்குறோம். கழுகு பார்வைன்னு சொல்லுவாங்க, எப்படி வித்தியாசமாலாம் பார்க்குது பாருங்க. கேமராவை பார்க்கறதுக்காக தலையையே வட்டமாக ஒரு சொலட்டு சொலட்டு எடுத்திருக்கு. கழுகு பார்வை கொஞ்சம் கொடூரமான பார்வையாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.